அதை தான் ஆட்டமா ஆடி காமிச்சிருக்கிறாங்க. அடுத்து நீங்கெல்லாம் டிவியில நாடகம் பார்த்துருக்கிறீங்க. இங்க ஒரு நாடகத்தை காட்ட போறோம். சூப்பரா இருக்கும் அந்த நாடகம். நல்லா கேளுங்க, நல்லா பாருங்க. அதுல இருந்து ஒரு செய்தியை நல்லா கவனிங்க. அதுல இருந்து ஒரு செய்தியை அவங்க சொல்ல போறாங்க. கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாங்களா?
என்ன வெயில்ரா சாமி, ஒரு நியூ இயருக்கு ஒரு கிறிஸ்துமஸ்க்கு Dress வாங்க முடியுதா கடையில? ஐயோ எந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? இவ வேற எங்க போனான்னு தெரியல. யாருன்னு கேக்குறீங்களா? என் பையன் தாங்க. பில்ல மட்டும் என்கிட்ட பில்ல மட்டும் என்கிட்ட கொடுத்து விட்டான்.
சந்தோஷம் பொங்குதே,
Dress வாங்கிட்டு வர சொன்னா பில்ல மட்டும் கொடுத்துட்டு அவனை காணோம். ஐயோ
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.
ஏண்டா இங்க வா. உன்னை ஆயிரம் ரூபாய்க்கு Dress எடுக்க சொன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு Dress எடுத்து வந்திருக்கிறாடா. அடுக்குமாடா அதெல்லாம் உனக்கு?
பா நீ கொஞ்சம் கம்முன்னு இருப்பா. உன்னால ஒரே இன்சல்ட்டா போச்சு. துணி எடுக்கலாம் துணி கடைக்கு போனா உன்னால ஒரே அவமானமா போச்சு.
என்னடா இன்சல்ட் பண்ண உன்னைய? ஒரு நாள் அப்பனா இருந்து பாருடா, என்னுடைய கஷ்டம் உனக்கு தெரியும்டா.
உன் கஷ்டம் தெரியுமா? இதே பெனாத்தி கடை எப்ப பார்த்தாலும் மூவாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு வந்து அங்க பேரம் பேசிட்டு இருக்கிற. உன்னால ஒரே அவமானமா போச்சுப்பா.
பாத்தீங்களா, நான் வயித்தெரிச்சல்ல புலம்பிட்டு இருக்கிறேன். ஸ்டைல் பாரு, அவனுக்கு ஸ்டைல் பாருங்க. என்னடா ஸ்டைல் உனக்கு? ஒரு நாள் அப்பனா இருந்து பாரா, நான் படுற கஷ்டம் உனக்கு அப்ப புரியும்டா. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் வந்துருச்சு, உன் தம்பிக்கு Dress எடுக்கணும், உனக்கு Dress எடுக்கணும்.
எங்க அம்மாவுக்கு நெக்லஸ் எடுக்கணும், உங்க ஆயாக்கு சாரி வாங்கி கொடுக்கணும். இதே பெனாத்தி கடை வருஷம் வருஷம்.
ஆனா என் டைலாக்ல நீ சொல்ற பாத்தியாடா, ஐயோ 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 அடுக்கலடா அதெல்லாம்.
சரி
ஆமாடா, சரி நான் திருப்பி சொல்றேன், என்ன பண்றது? உன் தம்பிக்கு Dress எடுக்கணும், உன் அம்மாக்கு Dress எடுக்கணும், காசுக்கு எங்கடா போவேன்?
சரி சரி உடுப்பா, வருஷம் வருஷம் இதே பெனாத்திட்டு கிடக்காத.
இனி பாருடா, இனி கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா உனக்கு ஸ்கூல்ல கொடுக்குறாங்களா அந்த யூனிஃபார்ம், அதை எடுத்து நீ போட்டுக்கோ. உங்க அம்மாக்கு என்ன பண்ணலாம்னு தெரியுமா இருக்கிறேன், ரேஷன் கடையில கொடுக்குறாங்கல்ல அந்த சேலை எடுத்து அவளை கட்ட சொல்லிடுறேன். நான் இனி என்ன பண்ணலாம்னு இருக்கிறேன்னா, ரேஷன் கடையில கொடுக்குற வேட்டி எடுத்து நான் கட்டிக்கிறேன். இப்படி நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடினா போதும்.
ஆ கிறிஸ்மஸ்க்கு நான் யூனிஃபார்ம் போட்டு போறேன் பாரு.
ஆமா, உன்னைய புது ட்ரெஸ் போட்டு வந்தாதான் சர்ச்சுக்குள்ள சேர்த்தவங்க யாராச்சும் உனக்கு சொன்னாங்களா?
ஷோ உடுப்பா, அதெல்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாப்பா.
யார் இது?
ஐயோ, இந்த கிறிஸ்மஸ் வந்துட்டாலே இந்த கடை கடையா ஏறி இந்த பொருள்லாம் வாங்குறதுக்குள்ளேயும் உடம்பு அலுத்து போயிருது போ. இதுல இந்த வெயில்ல அலையிறது உடம்பே போயிரும் போல. ச்சே, ஒரே கஷ்டமாப்பா. ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடணும் ஃபர்ஸ்ட். ச்சே.
ஏ மகனே, என்னடா பசிக்குதுங்கிறான்.
ஏப்பா?
நம்ம ட்ரெஸ் எடுக்க போனோம்டா, அப்பதான்டா அந்த விட்டு வெட்டிட்டு இருந்தா அந்த புரோட்டாவை, அதுக்குள்ளேயே பசிக்குதுங்கிறான்.
ஆ ஐயோ அப்பா, ஐயோ நீங்க பேசாம இரு, நம்ம சபைக்கு வர ஒரு கேட்டுற போகுது.
மனுஷனா மாடாடா இவன். சரி சரி, என்னன்னு கேளு போ.
அங்கிள் பிரைஸ்ல எடுங்க.
ஓ, பிரேஸ்ல அடுப்பா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கேன் ஐயா. நீங்க எங்க?
அதையா கேக்குறீங்க?
இவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு கடை கூட்டு வந்தாங்கய்யா.
சரிங்க.
நான் எடுத்து கொடுத்து ட்ரெஸ் இவனுக்கு பிடிக்கலையாம்.
ஓ
சரி வாப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு சொன்னான். அழுந்துட்டு வேற இருந்தாங்கய்யா.
சரிங்க.
சரி அதனாலதான் கடை கூட்டு வந்தேன்.
ஏன்ப்பா அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் உனக்கு பிடிக்கலையா?
அதை ஏன் அங்கிள் கேட்குறீங்க? துணி எடுக்கலாம்னு துணி கடைக்கு போனா சிவப்பு கலர் சட்டையும் மஞ்சள் கலர் பேண்ட்டையும் வாங்கி கொடுக்குறாப்புல. அதை போட்டு நான் கிறிஸ்மஸ்க்கு வெளியே போக முடியுமா?
அட
நாயெல்லாம் துரத்தாது.
அட
டேய் இங்க வா.
ஏன்?
அவன் போட்டுக்கிற சட்டைய பாத்தியாடா, சட்டி பிடிக்கிற துணியாட்டு இருக்குடா அந்த சட்டை.
ஆ
அத போட்டு அவன் தைரியமா வரும்போது நான் எடுத்து கொடுத்த சட்டைக்கு மண்டைக்கு என்னடா குறை?
சத்த சும்மா தான் இரேப்பா, துணி மாத்திட்டு வர சொன்னாருங்க.
தம்பி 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 அப்பா என்ன சொல்றாரு? ஓ சரி சரிப்பா
சரி சரி.
சரி சரிங்கய்யா, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிங்கய்யா.
நீங்க என்ன இந்த பக்கம்?
நான் இந்த கறி வாங்கலான்னு வந்தேங்க.
நாளைக்கு தானேங்க கிறிஸ்துமஸ், இன்னைக்கு வந்திருக்கிறீங்க கறி வாங்குறதுக்கு?
ஆடா அதை ஏன் ஏன் கேட்குறீங்க? போன வருஷம் இப்படிதான் பத்து மணிக்கு ஆராதனை முடிச்சுட்டு கறி கடைக்கு போனால் ஒரு கடையிலையும் கறியை காணாங்கய்யா. அப் அப்புறம் கொழுப்பு வாங்கி குழம்பு சாப்பிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஐயோ
அதனால தான் இந்த இந்த வருஷம் எச்சரிக்கையா முன்னாடியே கடைக்கு நூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். இந்த தடவை நெஞ்சு கறி, மூளை, கொட்டலு எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டி வச்சு சாப்பிட்டாதான் ஏன் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் மாதிரி இருக்கு.
ஏ மகனே, இவன் சொல்றத பார்த்தா இவனுக்கு ரெண்டு ஆடு வேணும் மாட்டுக்கடா.
ஏப்பா? ஆ
பத்தாயிரம் ரூபாய்க்கு கறி எடுத்து சாப்பிடணும் நாட்டுக்கு.
ஆ
மனுஷனா மாடாடா அவன்.
சரி விடுப்பா, நம்ம சபைக்காரர் தான், அப்புறம் விடு.
சபக்காரன் யாரோ வர மாதிரி இருக்கு பாருங்க.
சரி சரி விடு.
நம்மளால தாங்க.
கிறிஸ்மஸ் வேறு புது ஃபோன் வாங்கியிருக்கோம். கேமரா வேறு செக் பண்ணவே இல்லையே. சரி செக் பண்ணிடலாம். என்ன சபாக்காரங்க சர்ச் ஃபோன் க்ளோன்ட்டானுங்க. நல்ல ஃபோன் தானே, என்னாச்சு இதுக்கு? சரி பார்ப்போம். ஐயா நீங்களா? ஐயா நீங்கள் எங்கேயா பண்ணுறீங்க?
யோ நாங்க அப்பயே வந்துட்டாயா. ஒரு சபக்காரங்க இருக்கான்னு கூட தெரியாம போனை எடுத்துட்டு ஆட்டிட்டு அப்படி மெய் மறந்துட்டு பாத்துட்டு வந்தீங்கன்னா நாங்க எப்படியா கண்ணுக்கு தெரியும்?
இல்லை ஐயா புது ஃபோனாக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
என்ன சொல்றீங்க? போன வாரம் தான் புது போன் மாதிரி வச்சிருந்தீங்க, அதுக்குள்ள ஒன்று வாங்கிட்டீங்களா?
இல்லை ஒவ்வொரு கிறிஸ்மஸ்க்கும் ஒவ்வொரு ஃபோன் வாங்கணுங்க.
சரி சரி.
சரி சரிடா மகனே,
சரி சரிங்க
ஏப்பா?
இந்த பக்கம் வாடா.
ஆ
ஐயா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்க ஐயா.
ஐயா. ஆ கேளுங்கய்யா.
ஏங்கய்யா, இந்த ஏசப்பா டிசம்பர் மாசம் தான் பிறக்கணுமாயா, மே மாசம் பிறக்கூடாதா?
ஏன் ஐயா அதில் என்ன சந்தேகம்?
அதாயா கேக்குறீங்க. இவரு டிசம்பர் மாசம் பிறந்துட்டு பனிக்காலம் வரமாயா, வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு குளிக்காம கொள்ளாம சர்ச்சுக்கு போட்டு வந்திருக்கிறையா.
அட
நான் மட்டும் இல்ல, இங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேரை இப்படிதான் போட்டு வராங்க, கேட்டு பாருங்க.
ஆட பாவிகளா, அது தெரியாம போச்சே.
ஆமாங்கய்யா, அதாங்கய்யா ஆண்டவர் மே மாசம் பிறந்திருந்தா எவ்வளவு ஒரு ஜாலியா நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடிடலாம் நினைச்சு பாருங்கய்யா.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
சரிங்கய்யா, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிங்கய்யா.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம் நினைச்சிட்டே வந்தங்கய்யா.
ஆ கேளுங்கய்யா.
உங்களை பார்த்த உடனே தான் ஞாபகம் வருது.
சரிங்கய்யா.
கிறிஸ்துமஸ்னா என்னங்கய்யா?
கிறிஸ்மஸ்
ஐயோ இது கூட தெரியாதயா? கிறிஸ்மஸ் இது பொங்கல்னா நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடே கொண்டாடும். அதே தீபாவளினா இந்தியாவை கொண்டாடும். அதே கிறிஸ்மஸ்னா தான் உலகமே கொண்டாடும்.
ஆமாமாயா, இவர் பெரிய நாச விஞ்ஞானியே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. சரிங்கய்யா, நீங்க என்ன சொல்ல வரீங்கய்யா?
சரிங்க ஐயா. இப்போ கிறிஸ்மஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது தானே கிறிஸ்மஸ்ங்கிறோம்.
வருஷம் வருஷம் இதே தான்டா சொல்றான். சரிங்க,
ம்
ஏப்பா கிறிஸ்மஸ்னா புது துணி போடுவோம், கேக்கு வெட்டுவோம், இதுதானப்பா.
நீங்க என்ன சொல்ல தம்பி? சரிங்கய்யா, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இயேசு கிறிஸ்து பிறந்தது தானங்க நம்ம கிறிஸ்துமஸா கொண்டாடுறோம்.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
இப்ப ஒருத்தருக்கு பிறந்த நாள்னா நமக்கு என்னய்யா பண்ணுவோம்?
ம் ம் கேக் வெட்டுவோங்கய்யா.
கிஃப்ட் கொடுப்போம்.
அதானங்கய்யா முறை.
ஆமாங்கய்யா.
இப்ப யாருங்க பிறந்திருக்கிறா?
இயேசு கிறிஸ்துங்கய்யா.
அப்ப அவருக்கு தானங்கய்யா கிஃப்ட் கொடுக்கணும், அவருக்கு தானே ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். யோசிச்சு பாத்தீங்களா?
ஆமாய்யா. அது யோ
அதை விட்டு போட்டு கிறிஸ்துமஸ்ன்னு பேர் சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறோம், நம்ம கேக் வெட்டி நம்மளே சாப்பிட்டுக்கிறோம், அதுலயும் பிரியாணி செஞ்சு மூக்க முட்டை பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கொடுக்கறதில்ல, நம்மளே சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமாங்கய்யா.
இப்படிதாங்க நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதுதாங்கய்யா இந்த வருஷம் ஒரு ஐடியா வந்துச்சுங்க எனக்கு.
சொல்லுங்கய்யா.
இப்ப பழைய கிறிஸ்துமஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லைங்கய்யா. இப்ப இந்த கிறிஸ்துமஸ்க்கு ஆண்டவருக்கு ஒரு சிறந்த கிஃப்டை கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேங்கய்யா. அதுல எப்படி தெரியுங்களா, உங்க ரெண்டு பேர்த்தை விட சிறந்த கிஃப்டா கொடுக்கலான்னு யோசனை பண்ணிருக்கிறேங்கய்யா.
கிஃப்ட்டுங்களா?
ஏப்பா நம்ம சபைக்கு போயே மூணு மாசத்தாச்சு, நீ பாட்டுக்கு கிஃப்ட் கிஃப்ட்னு ஆள் தான் விட்டுட்டு இருக்கிற.
ஏய், நான் சொல்றது கரெக்டா இல்லையா? சரியா தானே பேசுறேன்? கம்முன்னு வாடா, அந்த பக்கம் வரோம். நீங்க சொல்லுங்கய்யா.
ஐயா, இப்போ நீங்கள் சபைக்கு வந்து ஒரு மூணு மாதம் தாச்சு. நீங்களே ஆண்டவருக்கு ஒரு சிறந்த கிஃப்ட்டை தருவேன்னு சொல்கிறப்ப நாங்களாம் பல வருஷமாக சபையில் இருக்கோம். நாங்கள் உங்களை விட சிறந்த கிஃப்ட் கொடுக்க மாட்டோமா? வேணா பாருங்க, ஒரு நாளைக்கு நான் உங்களை விட சிறந்த கிஃப்ட்டை எட்டு வருவேன் பாருங்க.
யோ, வயசான ரெண்டு பேரும் அஞ்சு போய் பேசுங்கய்யா. நாங்கள் ஒரு யூத் நின்றுருக்கேன் யூத் நின்றுருக்கேன் என்னையா நீங்கள்? நான் உங்களை விட நல்ல கிஃப்டாக கொடுக்க மாட்டேனாயா?
ஆமாமா தம்பி, இவன் யூத்தாமா, இவன் கிஃப்ட் கொடுக்கற மட்டும் ஆனா பூ பறிச்சுட்டு போனா.
நான் என்ன புள்ளைங்க பிடிச்சிட்டுப்பேன் வாடாந்த.
சரி
அதான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நாளைக்கு நான் கொடுக்க போற கிஃப்ட பார்த்து அப்படியே பரலோகராஜ்யமே அப்படியே ஸ்தம்பிச்சு போக போகுது. அந்த மாதிரி ஒரு கிஃப்ட கொடுக்க போறேன். தானியேல் ஆண்டவர் என்னங்க சொல்றாரு?
என்ன ஏன் சொல்கிறாரு?
என் பிரியமேன்னு கூப்பிடுறாருல.
ஓ
நாளைக்கு நான் கொடுக்க போற கிஃப்ட பார்த்துட்டு ஆண்டவர் என்ன என் பிரியமேன்னு கூப்பிட போறாரு. அதை நீங்க பார்க்கத்தாயா போறீங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம் ஐயா.
பார்க்கலாம்.
சரி விடுங்க, அமைதியா இருங்க. நம்ம பரிசெல்லாம் போய் சபையில வைக்கலாம். ஆண்டவர் எந்த சிறந்த பரிசோ அவர் தேர்ந்தெடுத்துக்குவாரு, நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும்?
ஓ சரி சரி சரிதான்.
சரி சரி, தம்பி சொல்றது சரிதான்.
அந்த பெருசுங்கள்ட்ட வேற சவால் விட்டு வந்துட்டேன். என்ன கிஃப்ட் கொடுக்குறதுனே தெரியலையே. நம்ம என்னை விட நல்ல கிஃப்ட் கொடுத்துட்டானுங்கன்னு என்ன பண்ணுறது?
அண்ணே என்னண்ணே யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லடா, நம்ம சர்ச்சில் ரெண்டு பெருசு இருக்கானுங்களே, அவனுக்கு கிஃப்ட் கொடு கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கானுங்கடா.
ஆமாண்ணே,
அதான்டா யோசிச்சுட்டு இருக்கான்டா.
அதான் கலகலப்பாக இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஆடா நீ வேற, கை கலப்பாயிரும் போலக்குது.
அப்படி என்னாச்சண்ணே?
அதான்டா நம்ம சர்ச்சில் இருக்கிறானுங்க ரெண்டு பெருசுங்க, அவனுங்க என்னை விட நல்ல கிஃப்டாக ஏஸ்பா கொடுக்குறேன்ட்டு இருக்கானுங்க.
ஆமாம், சரிண்ணே
அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரிண்ணே, நானும் இதுக்கு கலந்துக்கலாமாண்ணே? ஏசப்பாக்கு நானும் கிஃப்ட் கொடுக்குறேன்.
நீயுமாடா எனக்கு போட்டி, நீயுமே எனக்கு போட்டி.
ஆமாண்ணே.
சரி வாங்க, எல்லாம் பார்த்துக்கலாம். ஏன் வேணாம் வரட்டும், வா பார்த்துக்கலாம்.
சரி ஆ சரி.
வாழ்க்கை ஜோராக காணோம் நாம் பாட மனசு புதுசாகுது. எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். என்ன சபையில் ஒருத்தனையும் காணோம். சரி நம்ம லைவ் போட வேண்டிய லைவ் போட வேண்டியதான். எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் காய்ஸ்.
ஏ என்னடா அவன் ஆள் இல்லை அதுக்கு சபையில் தனியாக பேசிட்டு இருக்கான். ஒரு மரகிற கண்டுருச்சோ? வா என்னன்னு கேட்போம். டேய் தம்பி.
ஹலோ அங்கிள், எப்போ வந்தீங்க அங்கிள்?
ஆ இப்போ தான் வந்தேன். Happy Christmas.
Happy Christmas uncle. கையில் என்னது அங்கிள்?
கையில் இனிமேல் தான் வரும், பார்த்துக்கோங்க.
என்னது அங்கிள் இது?
இது சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸா?
ஆமாம், வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
ஏப்பா நம்ம ச- அம்மா போறதுக்கு முன்னாடி எல்லாம் போயிட்டானுங்களாட்டுக்கும்.
ஆமா ஆமா அப்பா தம்பி, கரெக்டான நேரத்துக்கு
சொல்லுவாங்க
ஆ
கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு வந்து சேர்ந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆ
பாத்தியா, நம்ம எங்க ஆண்டவருக்கு சிறந்த கிஃப்ட் கொண்டு வந்துருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் எப்படி முழிக்கிறானுங்க பாரு.
ஆ
அதுல இவன் காலு பாரு எப்படி ஆடுது பாரு, கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுது பாரு இவன் காலு.
அதான்ப்பா.
அவன் பாரு பேந்து பேந்து முழிக்கிறான்.
அப்படி என்னப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க?
ஏன்டா நேத்து உன்னைதான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
அப்பதான் உங்க அம்மா சொன்னான், அவனை கூட்டு போனீங்கன்னா ஆகாவில கிஃப்ட் தான் வாங்குவான், நீங்களே போய் நல்ல கிஃப்டா வாங்கிட்டு வந்துருங்கன்னா.
ஆ ஆ
அதனாலதான் நான் நைட்டோட நைட்டா போய் ஆண்டவருக்கு ஒரு சிறந்த கிஃப்டா வாங்கிட்டு வந்துட்டேன்டா.
ஆ சரி பார்க்கலாம் பார்க்கலாம் விடு.
சரி, அவன் கையில என்ன கிஃப்ட் ஒன்னத்தையும் காணோம்,
அங்கிள், சும்மா கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் நல்ல கிஃப்ட் தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன், சரிங்களா?
பாயோட கையில ஒன்னத்தையும் காணோமே.
நான் வந்து இப்போ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, இப்போ வந்து சிறந்த கிஃப்ட்னு என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஒரு சிறந்த கிஃப்ட் கொடுக்கணும்னா நம்ம கொடுக்க போகிற கிஃப்ட்டு மனசும் நிறைஞ்சதாக்கணும், வயிறும் நிறைஞ்சதாக்கணும். அந்த மாதிரி கிஃப்ட் எடுத்து வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி வருங்க, நம்ம ஒற்றுமையா இருப்போம். நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் தேவன் அங்க ஆளுகை செய்வார். அதனால நம்ம ஒற்றுமையா இருந்து ஜெபம் பண்ணலாம்.
சரி சரி, தம்பி சொல்றது சரிதான்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மணி பட்டாதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நம்ம
வருவார்.
வருவார் வருவார்.
கிட்ட வருவார். நம்மள என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். சரிங்க, நம்ம ஜெபம் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
பிதாக்குமார் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, இன்று நீங்க பிறந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று நீங்க பிறந்திருக்கும் போது ஆண்டவரே, அந்த ஆசாரிகள் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க ஆண்டவரே. அந்த கிஃப்டை நீங்க ஏத்துக்கொண்டீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே உங்களுக்காக கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதுல எது சிறந்த காணிக்கையோ அந்த காணிக்கை ஆண்டவரே நீங்க வந்து ஆண்டவரே எங்களுக்கு ஏத்துக்கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க வரும்படி நாங்க அழைக்கிறப்பா. நீங்க வாங்க ஆண்டவரே, நீங்க வாங்க ஆவியானவரே.
ஏ என்ன இந்த இடமே?
என்னப்பா ஒரே
ஐயோ,
வெளிச்சமா இருக்கு.
பிரகாசம் ஆயிருச்சு.
என்ன பிரகாசம் ஆயிருச்சு.
ஏ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
ஐயோ, ஆண்டவர் வந்துட்டாரா?
ஆண்டவர் கேட்ட ஆண்டவர் வந்திருக்காருயா.
ஐயோ, நம்ம பாவிகளோட ஜெபத்தை கேட்டு பரலோகத்திலிருந்து ஆண்டவர்
வந்துட்டான் வந்துட்டான்.
சமாதானம் உண்டாவதாக.
இறங்கி வந்துட்டாரா?
ஆமாப்பா
ஐயோ ஆண்டவரே, உங்க கையை காமிங்க. ஐயோ, நம்மளுக்காக அடிக்கப்பட்ட ஆணிப்பட்ட கரம்.
ஆமாப்பா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஆண்டவரே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட கரமா? ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு ஒரு மகிமை. ஐயோ, ஆண்டவர் வந்துட்டாரு, ஆண்டவர் வந்துட்டாரு.
வந்துட்டார்.
ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, நான் பைபிளை தான் ஆண்டவரே ஆயிரங்கள் பதினாயிரம் படிச்சிருக்கேன். உங்களை நேரில் பார்த்தக்கப்புறம் தான் ஆண்டவரே தெரியுது. நான் உங்களுக்காக நான் தான் ஆண்டவரே உங்களுக்கு முதல் பரிசாக கொடுக்கணும். இந்த பரிசுக்காக வந்து எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க ஆண்டவரே. இது வாங்க முடியலன்னு எத்தனையோ பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க ஆண்டவரே. அது என்னன்னு தானே ஆண்டவர் பார்க்குறீங்க? ஐஃபோன் தான் ஆண்டவரே. இதை வச்சு நீங்கள் ஃபோட்டோ மட்டும் ஃபோட்டோ மட்டும் போட்டீங்கன்னா லைக் கமெண்ட்லாம் தெரிக்கும் ஆண்டவரே.
மகனே, இது எனக்கு உகந்ததா இருக்குன்று நீ நினைக்கிறியா?
ஆமாம் ஆண்டவரே, உலகமே இது பின்னாடி தான் போயிட்டுருக்குது. உலகமே இது பின்னாடி தான் போயிட்டுருக்கு. இது சுமாரான ஃபேஸே வச்சு ஸ்டோரி போடுறப்ப நீங்கள் உங்கள் பிரகாசமான வச்சு மூ மூஞ்ச மட்டும் ஸ்டோரி போட்டீங்கன்னா ஆண்டவரே, நீங்கள் தான் ஆண்டவர் ட்ரெண்டிங்கு.
சரி.
டேய் மகனே, நானாச்சும் படிக்கலடா, அவன் படிச்சு மேதாவியா இருக்கிறான்டா.
ஆ அதுதான் பாருப்பா.
ஆண்டவருக்கு படுற செல்ல வந்து கிஃப்டா கொடுத்துருக்கான்.
என்னப்பா அவன்?
இவன்லாம் என்னடா இவன்லாம்.
ஆ
தம்பி, போனவன் தானே சோம் பஸ்ட் நடத்தினாரு. ஃபோன் வந்து சாத்தான் உலகம்ட்டு அதை போய் ஆண்டவருக்கு வாங்கி கொடுத்துட்டியாடா, இப்படி பண்ணிட்டியாடா.
நடத்துனாரா?
சே வா வா, இப்போ அண்ணன் கொடுக்குற கிஃப்ட்டை மட்டும் பாரு.
ஓ,
சரி வா வா வா, பாய் என்ன கொடுக்குறான்னு பாக்கலாம், பெருசா கொடுப்பாரா.
ஆ ஆ
பார்க்க தானே போறீங்க. ஆண்டவரே, நாங்கள் கூட இப்போ ஒரு மனமாக ஜெபிச்சப்போ வந்தீங்க, நன்றி அப்பா. ஆண்டவரே, இப்போ நான் எட்டு வந்திருக்க கிஃப்ட்டை பார்த்து நீங்களே வியப்படைய போறீங்க ஆண்டவரே. ஆண்டவர், இங்கே இருக்க சட்டன் ஆண்டவரே, அங்கே அங்கே போயிட்டு வந்தால் ஆண்டவரே ஒரு நேரம் சாப்பிடணும் ஆண்டவரே. மேல் சட்டன் போயிட்டு வந்தால் ரெண்டு ரெண்டு நேரம் சாப்பிடணும் ஆண்டவரே. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? பரலோகத்துலேருந்து வரீங்களா ஆண்டவரே? எவ்வளோ தூரம், எவ்வளோ கிலோமீட்ரு ஆண்டவரே? உங்களுக்கு பசி எடுத்துருக்குமே ஆண்டவரே, ரொம்ப களைப்பாக இருப்பீங்களா ஆண்டவரே? அதனால தான் ஆண்டவரே நைட் ஃபுல்லாக யோசிச்சேன் ஆண்டவரே. நான் இந்த பையன் மட்டும்லாம் கிறுக்குத்தனமாக யோசிக்கிற ஆள் கிடையாது ஆண்டவரே, நல்லா புத்திசாலியாக யோசிக்கிற ஆள் ஆண்டவரே. அதனால தான் ஆண்டவரே நைட் ஃபுல்லாக யோசிச்சு வீட்டில் என் கையாலே சமைச்ச ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுக்காக பிரியாணி எடுத்து வந்திருக்கேன் ஆண்டவரே.
மகனே, இது எனக்கு உகந்ததா இருக்குன்று நீ நினைக்கிறியா?
கண்டிப்பாக ஆண்டவரே, சாப்பிட்டா என் வயிறு ஃபுல்லாயிரும் ஆண்டவரே, உங்கள் வயிறு ஃபுல்லாயிரும்.
சரி.
அப்பா, நமக்கு ஆகாரம் கொடுக்கறவரே ஆண்டவர் தான். ஆண்டவருக்கு போய் பிரியாணி கொடுத்துருக்காருப்பா.
உனக்கு கூட தெரியுதுடா. இல்லடா நான் யோசிச்சே இருந்தேனா, இவ என்ன கிஃப்ட் கொடுப்பா என்ன கிஃப்ட் கொடுப்பான்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏன் தெரியுமா? ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னா பாத்தியாடா, மனசும் நிறையணும் வயிறும் நிறையணும்னு.
வயிறும் நிறையணும். ஆ
இப்பதான்டா தெரியுது அந்த அருமை.
அதுதான்ப்பா.
சரி சரி சரி, அவனுங்க கிடக்குறானுங்க பைத்தியக்கார பசங்க, நம்ம கிஃப்ட் எடு எடு எடு.
ஆ எங்கப்பா?
அங்க பாரு அங்க பாரு.
வந்திருப்பான்.
ஓ இதா.
நம்மளையும் சொல்லிட்டு இருக்கிறான் பேத்திக்கன்னு.
என்னப்பா இது? அப்படி என்ன இருக்கு உள்ள?
ஆண்டவரே, இது என்னன்னு தான் ஆண்டவரே பாக்குறீங்க. இவங்க மாதிரி சத்தியம் தெரியாதால் நாள் ஆண்டவரே, நான் சத்தியத்தை அறிஞ்ச ஆண்டவரே. ஆண்டவரே நான் வேலைக்கு போவேன் ஆண்டவரே, என் வேலை நேரத்துல ஆண்டவரே ஒரு சூப்பர்வைசரோ மேனேஜரோ என்னை திட்டிடுவாங்க ஆண்டவரே.
நான் உடனே வீட்டுக்கு எங்கேயுமே நிக்க மாட்டேன் ஆண்டவரே, நேரா வீட்டுக்கு தான் வருவேன். வீட்டுக்கு வந்து ஆண்டு ஆண்டவரே செருப்பு கூட கட்ட மாட்டேன் ஆண்டவரே, அப்படியே வந்துருவோம் ஆண்டவரே. வீட்டுக்குள்ள வந்து ஆண்டவரே எங்க அம்மா கூட திட்டுவாங்க, என்னடா நீ இப்படி இருக்கிற அப்படிங்க மாட்டேன். நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் ஆண்டவரே. நேரா ஓடி வந்து ஆண்டவரே டிவி சுவிட்சை தான் ஆண்டவரே போடுவேன். போட்டு ஆண்டவரே என்ன தெரியுமா ஆண்டவரே, ஃபர்ஸ்ட் ஆண்டவரே சன் டிவி போடுவோம் ஆண்டவரே, ரெண்டாவது விஜய் டிவி போடுவோம் ஆண்டவரே. போட்டு ஆண்டவரே நாடகம் பார்ப்போம் ஆண்டவரே. அதுல இருக்கிற சிறப்பு பாருங்க ஆண்டவரே. ஐயோ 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 ஐயோ. ஏன் தெரியுமா ஆண்டவரே இது உங்களுக்கு வாங்கிட்டு வந்த ஆண்டவரே, நீங்க இந்த பாவமான மனுஷனா படைச்சிட்டீங்க ஆண்டவரே. அவன் பாவத்திலேயே வாழ்ந்து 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 அவன் மனம் திரும்புற மாதிரி இல்ல ஆண்டவரே. நீங்க என்ன பண்றீங்க, அதை பார்த்துட்டு என் பையன் இன்னைக்கு வந்துருவான், நாளைக்கு வந்துருவான், நாளானைக்கு வந்துருவான்னு நீங்க என்ன ஆண்டவரே துக்கிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க துக்கமா இருக்கிறீங்க ஆண்டவரே. அதுதான் ஆண்டவரே உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டே இருந்த ஆண்டவரே. அப்பதான் ஆண்டவரே இது ஞாபகம் வந்துச்சு ஆண்டவரே. அதான் ஆண்டவரே டீ வாங்கிட்டு வந்த ஆண்டவரே, இந்தாங்க ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே ஒண்ணு சொல்ற ஆண்டவரே, நீங்க எங்க போனாலும் அந்த ஒன்பது மணி ஒன்பது மணி மட்டும் மறந்துடாதீங்க ஆண்டவரே. ஏன் தெரியுமா ஆண்டவரே, சன் டிவில ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல் நாடகம் போடுவான் பாருங்க ஆண்டவரே. ஐயோ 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 அப்படி இருக்கும் ஆண்டவரே. அந்த நாடகத்தை மட்டும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க ஆண்டவரே.
மகனே, இது எனக்கு உகந்ததா இருக்குன்று நீ நினைக்கிறியா?
ஆமா ஆண்டவரே, இந்த டிவி இல்லாம எது ஆண்டவரே? இங்க பாருங்க ஆண்டவரே, சர்ச்சில் கூட டிவி இருக்கு, ஒவ்வொரு கிறிஸ்துவ வீட்லயும் டிவி இருக்கு ஆண்டவரே. எல்லாருமே நாடகம் பார்ப்பாங்க, நீங்களே கேட்டு பாருங்க. அதனாலதான் ஆண்டவரை வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ஆமா தம்பி, அந்த ஒன்பது மணி நாடகம் சொன்னார்ல, அது நல்லா இருக்கும் தானே?
ஐயோ, அதை விட செம்பருத்தி நல்லா இருக்குமையா.
ஆமா, இன்னைக்கு போய் பார்ப்போம் என்ன. சரியா, வீட்டுக்கு வந்துரு என்ன.
ஆ ஆ
நான் ஃபார்ட்டி டூ இன்ச் டிவி டிவி வச்சிருக்கேன்டா.
ஐயா, நம்ம நம்மளை ஃபோன் கொடுக்க வேணாம், இது கொடுக்க வேணாம்னு சொல்.
ஆமா, அதை யோசிச்சிட்டேன்.
ஏப்பா நீ உண்மையில ஒரு கூறு கட்டவன்பா. போயும் போய் ஆண்டவருக்கு டிவி வாங்கி கொடுத்துருக்கேன், உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா?
சரி அதெல்லாம் விடு, நான் வேற தப்பு பண்ணி ஆண்டவருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டேன். பரலோக ராஜ்யத்துல கேபிள் கனெக்ஷன்ல இருக்குமாடா?
பா நீ கொஞ்சம் கம்முன்னு சத்த கம்முன்னு இருப்பா.
சரி சரி, அவருக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. சன் டிவிக்கிறேன், பரலோகம் மட்டும் போவான், கேபிள் கனெக்ஷன் போடுறதுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை விடு. தீயாரா
ஆண்டவரே, இவங்கள மாதிரி என்னால் கிஃப்ட்லாம் கொடுக்க முடியாது ஆண்டவரே. அதனால் என் வாழ்க்கையும் இது இரு இருதயத்தையும் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன் ஆண்டவரே.
பிள்ளைகளே, இந்த மகனை பார்த்தீர்களா? ஆபிரகாம் தன் பிள்ளையை அவனோட சொந்த குமாரன் என்று பார்க்காமல் அவனுடைய பிள்ளையை எனக்கு கொடுக்க முன் வந்தான். உங்களுக்கு பிரியமானதை நீங்க செய்தீர்கள். இந்த மகனும் இவனோட இருதயத்தை கொடுத்தான். உங்க இருதயத்தில் எனக்கு கொடுத்தால் அதுதான் எனக்கு பிரியம். அதற்காக தான் நான் பிறந்திருக்கிறேன்.
பாத்தீங்களா ஆண்டவர் சொன்னதை கேட்டீங்களா மகனே?
ஆமாங்கய்யா.
கேட்டியா?
அவன் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ்க்கும் போனை வாங்குறான். இவன் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ்க்கும் என்ன பண்றான்? கறிக்கடையில் நூறு ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறான் கறிக்கடைக்கு. நீ ஒவ்வொரு கிறிஸ்துமஸ்க்கும் ட்ரெஸ் வாங்குற. ஆனா ஆண்டவர் நீ ட்ரெஸ் வாங்குறத பார்க்கல. அவன் போனை கொடுத்தான், ஆண்டவர் அது எனக்கு பிரியன்னு சொல்லல. இவன் பிரியாணி கொடுத்தான், அது எனக்கு பிரியன்னு சொல்லல. இதுல இருந்து என்ன ஆண்டவர் நம்மளுக்கு சொல்றாருன்னா, உன்கிட்ட இருக்கிற சொத்தை அவர் கேட்கல, உன்கிட்ட இருக்கிற செல்வந்தத்தை அவர் கேட்கல, உன்கிட்ட காசு பணம் எனக்கு இத்தனை கோடி கொடு அத்தனை கோடி கொடுன்னு கேட்கல.
பிரியா.
இவன் என்ன கொடுத்தான்? இருதயத்தை கொடுத்தான்.
ஆமாங்கய்யா,
அவனுடைய வாழ்க்கைய ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சான். உடனே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு?
ஏற்றுக்கொண்டார்.
அவனை ஏத்து கொண்டுட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் என்ன பண்ணது முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நம்ம இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயாச்சும் நம்ம ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையும் இருதயத்தையும் ஒப்பு கொடுக்கலாம்.
ஆமாங்கய்யா,
இயேசு கிறிஸ்து இதுக்காக தான் பிறந்திருக்கிறாருன்னு நம்ம முன்மாதிரியா வாழ்ந்து காட்டலாம்.
ஆமாய்யா, என்ன பண்ணலாங்கய்யா?
ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே எங்களுக்கு ஒரு பாடத்தை இன்னைக்கு கற்பிச்சிங்க ஆண்டவரே. உன்ட்ட நான் பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, காசு பணத்தையோ உன் சம்பாத்தியத்தையோ கேட்கல. உன் முழு இருதயத்தோடும் உன் வாழ்க்கையும் எனக்கு அர்ப்பணி, அதுதான் எனக்கு பிரியன்னு இன்னைக்கு நீங்க ஆண்டவரே எங்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தல இருக்கு ஆண்டவரே. எங்களுக்கு மட்டும் நீங்க வெளிப்படுத்தல ஆண்டவரே. இங்க வந்திருக்கிறங்க அத்தனை பேருத்துக்கு நீங்க இங்க வெளிப்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே நான் இதற்காக பிறக்கல, நான் இதற்காக தான் பிறந்திருக்கேன்னு சொல்லி எங்களுக்கு வெளிப்படுத்துறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்க எப்படி அறிஞ்சு கொண்டோமோ அதே போல இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்களும் ஒவ்வொரு மனிதனும் அறிஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமாங்க.
நீங்க அதன்படி செய்யுங்க ஆண்டவரே. எங்கள்கிட்ட எப்படி நீங்க வெளிப்படையா பேசுனீங்களோ அதே போல அவங்களுக்கு நீங்க அறிவிங்க ஆண்டவரே. சத்தியம் சத்தியமாக போய் சேரும்படி நாங்கள் செபிக்கிறப்பா. ஆமென். நாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிய போற நேரத்துல ஆண்டவருக்கு எங்க இருதயத்தையும் வாழ்க்கையும் அர்ப்பணிச்சிட்டோம். நீங்க எப்ப உங்க
நீங்க எப்ப
நீங்க எப்ப கொடுக்க போறீங்க?
இருதயத்தையும் வாழ்க்கையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க போறீங்க?
அர்ப்பணிக்க போறீங்க?